ஹாய், ஹலோ, வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நம்ம தூத்துக்குடி ஏபிசி மகாலட்சுமி காலேஜ் பேக் சைடில் உள்ள கேவிகே சாமி நகர் மேற்கில் தாங்க ஒரு 4.5 சென்ட் பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி GH ஹாஸ்பிட்டலுக்கு அருகே தாங்க அந்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் பிளாட்டு பாருங்கள். நேற்று மழை பெஞ்சதுனால தண்ணி கொஞ்சம் கிடக்கு பாருங்கள். உங்களுக்கு வந்து 4.5 சென்ட் பிளாட்டு, நம்ம உடனே வீடு கட்டலாம். பக்கத்தில் வந்து நம்ம தூத்துக்குடி பஞ்சாயத்து பைப் லைன் இருக்குது. இந்த வந்து குடம் இருக்குது பாருங்கள், அது பைப் லைன் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது. சுற்றியுமே பக்கத்தில் நல்லா பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. ரோடுக்கு சேங்ஷன் ஆகிருக்குன்றாங்க. இன்னும் ரோடு வரல. இன்னும் ரோடு வந்துட்டுனா இடம் நல்லா அருமையான இடமா இருக்கும். ரோடு போட நல்லா தண்ணி மேலே இருக்குது ரோட்டில் பாருங்கள். இதான் இடம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 25 அடி முகப்பு, 79 அடி நீளம் இருக்குது. நமக்கு அந்த முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க, இடத்துக்காரங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. பாருங்கள், உடனே நம்ம வீடு கட்டலாம். இது கரெக்டாக நமக்கு பக்கத்தில் எங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மாப்பிள்ளையூரணி CH hospital பக்கத்தில் தான் இருக்குது. நடந்து போகிற தூரம் தான். அதேமாதிரி இது வந்து ஏபிசிக்கு மகாலட்சுமி காலேஜ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். கமா ஸ்கூலு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் தான் இருக்கும். நல்லா பக்கத்தில் பாருங்கள், சுற்றி வீடுகள் இருக்குது. நம்ம வந்து மாப்பிள்ளையூரணி வழியாகவும் வரலாம். ஏபிசி மகாலட்சுமி காலேஜ் பேக் சைடில் உள்ள கேவிகே சாமி நகர் வழியாகவும் நம்ம வந்துடலாம் இந்த இடத்துக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கேவிகே சாமி நகர் மேற்கு வரும். பக்கத்தில் நல்லா பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. நல்லா அருமையான இடம். நம்ம உடனே வீடு கட்டலாம். நமக்கு மார்க்கெட் ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிமார்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் இல்லை 2 கிலோமீட்டருக்குள்ளே வரும். அதே மாதிரி வேலவனும் அதே மாதிரி தான் வரும். நமக்கு பக்கத்துலேயே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, மாப்பிள்ளையூரணி. ஸ்கூல் பார்த்தீங்கன்னா காமராஜர் ஸ்கூல் இருக்குது, அப்புறமேலு கமாக் ஸ்கூல் இருக்குது, ஆண்டனி ஆண்ட் ஸ்கூல், மொத்தம் 4 ஸ்கூல் இருக்குது. கமா ஸ்கூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து 3/4 கிலோமீட்டர் வரும். காமராஜர் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 1 கிலோமீட்டருக்குள்ளே வரும். ஆண்ட் ஸ்கூலு உங்களுக்கு 2 கிலோமீட்டருக்கு வரும். ஆண்டனி ஸ்கூலு ஒரு 2 கிலோமீட்டர் இல்லை 1.5 கிலோமீட்டருக்குள்ளே வரும். நல்லா ஸ்கூல் ஃபெசிலிட்டி உள்ள பக்கத்தில் எல்லா ஃபெசிலிட்டியும் உள்ள ஏரியா தான் இந்த ஏரியா. நல்ல அருமையான கிழக்க பார்த்த பிளாட்டு. நம்ம உடனே வீடு கட்டலாம். பாருங்கள், பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்குது.
பக்கத்துலேயே நல்லா பெரிய வீடு கட்டியிருக்காங்க. நம்ம மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தண்ணி கிடக்கு இப்போதைக்கு. அதுமாதிரி ரோடெலாம் போட்டாங்கன்னா நமக்கு தண்ணி இந்த அளவுக்கு இருக்காது. ரோடு வந்து சேங்ஷன் ஆகிட்டு இன்னும் போடலன்னு சொல்கிறாங்க. விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம Thoothukudi Sri Karuppasamy real estate contact பண்ணுங்கள். அதேமாதிரி இடம் வாங்கணும் விற்கணுன்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். புது வீடு, பழைய வீடு, தோட்டம் எதுனாலும் வாங்கியும் கொடுப்போம், நம்ம விற்றும் கொடுப்போம். அதனால் வந்து நம்ம Thoothukudi Sri Karuppasamy real estate contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.